இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காதர் பாய் கறிக்கடைக்கு வந்திருக்கோம். ரெண்டு கிடா வச்சுருக்காப்புல, ஒரு ஆடு வச்சுருக்காப்புல. அது போக ஒரு ஆடு உரித்து வச்சுருக்காப்புல. நம்ம குடல் வாங்க தான் வந்தோம். இங்கே எலும்பு இருக்குது, தொடக்கறி இருக்குது, பின் தொடக்கறி இருக்குது, கழுத்துக்கறி, குடல் எல்லாமே இருக்குது. குடல் வாங்கியாச்சு. சரி, அப்படியே நம்ம பக்கத்து கடை ராசா அண்ணா கடைக்கு போயிட்டு வந்துடுவோம்னு சும்மா வந்தோம். அவரும் ரெண்டு ஆடு வச்சுருக்காப்புல, ரெண்டு ஆடு உரிச்சு போட்டு வச்சுருக்காப்புல. நம்ம ராசா அண்ணன் இப்போ தான் கடை திறந்துருக்காப்புல புதுசாக. அதனால் அவருக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நல்லா செக்கச்செவேன்னு வெள்ளாட்டுங்கறியாக உரிச்சு போட்டு வச்சுருக்காப்புல. கறி வாங்கும்போது எல்லாருமே பாத்திரம் கொண்டு வாங்கங்க, கவரில் வாங்காதீங்க. ரொம்ப கெடுதியான விஷயம். கறி அப்படியே ஒட்டிக்கிறோம், சமைக்கும்போது அப்படியே வாய்க்குள்ளே போயிடும், இலகி உள்ளே போயிடும். ஏன்னா அந்த பேப்பர்லாம் அப்படியே லைட்டாக கறிக்குள்ளே ஒட்டுச்சுன்னா நம்ம கண்ணுக்கே தெரியாது. கழுவுனா கூட அப்படியே கறியில் ஒட்டிக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு பாத்திரம் வாங்கிட்டு வாங்க. குடல் போக ராசண்ண கடைக்கு வந்து ஒரு 1/4 கிலோ எலும்பு வாங்கிட்டு வந்தோம். சரின்னு சொல்லிட்டு நமக்காக எலும்பு வெட்டிக்கிட்டு இருக்காரு. இங்கிட்டு ரெண்டு ஆடு இருக்குது. அடுத்து ரெண்டு ஆடு யாருக்கு போக போகுதுன்னு தெரில. பே பேன்னு கத்திக்கிட்டே கிடக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மருகையாயிரும். நமக்கு வெட்டி முடித்து கொடுத்துட்டாப்புல. 1000 ரூபாயாம் கறி இன்றைக்கி விலை. பார்த்தீங்கன்னா தங்கத்தை விட கூடிக்கிட்டே போகுது. மாதத்துக்கு மாதம், வருஷத்துக்கு வருஷம் கறி கூடிக்கிட்டே போகுது. அடுத்த தீபாவளிக்கு எனக்கு தெரிஞ்சு 1300 ரூவா வந்துரும்னு நினைக்கிறேன் கறி. இப்போலேருந்தே சேர்த்து வச்சிங்கன்னா தான் மட்டன் வாங்க முடியும். வாங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அண்ணன் வந்தாப்புல. அவர் வேறு ஆட்டுக்கால் வேணும்னு கேட்டாப்புல. நம்ம ரெண்டு கடையிலையுமே ஆட்டுக்கால் இல்லை. ஆட்டுக்கால் இருக்குது, ஆனால் வாட்டின கால் இல்லை. அதனால் கடல் கடந்து இன்னொரு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு பைக்கில். ஆனால் அந்த கடையிலையும் ஆட்டுக்கால் இருக்கான்னு தெரில. ஏன்னா ஆட்டுக்கால் கிடைக்கும், ஆனால் வாட்டி கிடைக்காது. ஒரு 12 மணிக்கு மேலே போனால் தான் எல்லோரும் வாட்டி தருவாங்க. ஆனால் அண்ணன் இப்போவே போவோம், நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கூப்பிட்டாரு. அண்ணன் கிடைக்காதுனேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டார். சரின்னு கடைக்கு வந்தாச்சு.
செவரொட்டி கால் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன்.
அங்கே வந்து கேட்டால் தான் தெரியுது
சொல்லிவிட்டேன்.
இந்த எந்த கடையும் கால் சீசன் சும்மா கிடக்கும்.
ஆட்டுக்கால் வாய்ப்பே இல்லை.
இப்போ வந்தீங்கன்னா கால் இருக்க மாட்டேங்குது, செவரொட்டி இருக்க மாட்டேங்குது.
செவரொட்டி இருக்க மாட்டேன்.
செவரொட்டி 150 ரூபா 200 ரூபா ஆயிடுச்சு இப்போ. அம்மா 50 ரூபாய்க்கு இல்லைம்மா, செவரொட்டி ஹீமோக்ளோபின் இது ரெண்டு தான்.
செவரொட்டிக்கு எப்போதுமே டிமாண்டு தான். ஆமா ஆமா.
அதை சொல்லிட்டாங்க. இவங்க பூராமே ஜங்க் ஃபுட்டு, எவனுக்குமே 4 பாயிண்ட்டுக்கு கீழே வந்தோடனே இதை சாப்பிட்டு போவாங்க. ஆக்சுவலி செவரொட்டியை விட இதில் தான் ஹீமோக்ளோபின் கூட.
ஆ.
காளிமாம்ஸ் என்ன சிக்கன் பிரியாணிலாம் செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
சரின்னு கால் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறமா வாங்கன்னு சொன்னாங்க. அதனால் கிளம்பியாச்சு. நமக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வேணால் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணனை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் அப்புறமா ஃபோன் அடிக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. நம்ம குடலை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தாச்சு. எங்கள் அம்மா குடலை வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி குடல் குழம்பு, எலும்பு கிரேவி வச்சுட்டு நல்லா ஒரு நல்ல சாப்பாடை போட்டுற வேண்டியதான். நைட்டு மிச்சம் இருக்கும், அப்படியே இட்லி சுட்டாங்கன்னா நைட்டுக்கு இட்லியும் குடல் குழம்பும், மதியானம் சாதம், குடல் குழம்பு, எலும்பு கிரேவி. இன்றைக்கி நல்லா சாப்பிட்றோம். ஞாயிற்றுக்கிழமைய ஃபன் பண்ணுறோம். நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன எடுத்தீங்க, என்னென்ன சமைச்சிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைபே நமக்கு கூடவே மாட்டேங்குது. அதனால் ரொம்ப நேரம் ஆகாது, போய் அந்த சப்ஸ்கிரைப்ன்ற பட்டனை மட்டும் அழுத்திட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ சமைச்சதுக்கப்புறம் ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு போடுறேன், குடல் குழம்பு எப்படி வைப்பது, அதை எப்படி சாப்பிடுவது அப்படின்னு. Okay, tata, bye bye, see you.